Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கோல்டு ஜுவல்லரியை வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். எப்பொழுதுமே வந்து ஒரு தங்கம் வாங்குறதுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அந்த தங்க நகையை வந்து எப்படி பாதுகாப்பான பெட்டகத்தில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வாங்கிட்டு இருக்கிற எல்லா ஜுவல்ஸுமே வந்து பாதுகாப்பாக வச்சோம் அப்படின்னா எந்த விதமான டேமேஜுமே ஆகாமல் இருக்கும். இப்போ நான் எப்படிலாம் டேமேஜ் ஆகாமல் பாதுகாப்பாக வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இது எந்த விதமான ஷோ ஆப்புமே கிடையாது. எல்லாராலையுமே வந்து கோல்டு நகை வாங்க முடியும். இது வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்றது காமிக்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் பண்ணலை. எப்படி நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம் கோல்டு நகையை, வாங்குற ஒரு நகை வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நம்ம வாங்குறோம், அதை எப்படி பாதுகாப்பாக வச்சா நமக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கும் அப்படின்றது மட்டும்தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். வாங்க, நான் எந்த பாக்ஸில் என்னென்ன பொருள் வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணது தான். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பாக்ஸ்னே நான் சொல்லுவேன். அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது இந்த பாக்ஸு. இந்த பாக்ஸில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான பாக்ஸ்னே நான் சொல்லுவேன். அழகாக ஜிப்பு வந்து நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. எந்த விதமான அந்த சிக்கலோ விக்கலோ அந்த மாதிரிலாம் இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பாக்ஸ் வந்து ஒர்த்தபிள்னு தான் நான் சொல்லுவேனே, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்மளால் வந்து செட்டாப்ஸ் என்னென்ன கோல்டு வைக்க முடியுமோ அந்த மாதிரி இந்த பாக்ஸில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே நான் வச்சுருக்கிறது எல்லாமே கோல்டு தான். மேலே வந்து நமக்கு லைட் வெயிட்டாக இருக்கும். எப்பயுமே வந்து சும்மா அப்படி போட்டுட்டு வந்து வைக்கிறதுக்காக இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உடஞ்சி போயிடும். லைட் வெயிட்டான திங்ஸ் வந்து என்றைக்குமே வந்து அந்த மாதிரி பொருளெல்லாம் உடையும் இல்லையா? அந்த மாதிரி செயின்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி மேலே இந்த 3 ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஹூக்கில் வந்து இந்த மாதிரி ஹேங்கிங் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பெண்டன்ஸுமே வந்து எந்த விதமான டேமேஜ் ஆகாமல் கரெக்டாக வந்து வச்சுக்க முடியும். இதெல்லாம் சும்மா வந்து லைட் வெயிட்டாக போட்டுக்கிற பொருள், அதை எப்படி பாதுகாப்பாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதே போல் ரிங் ஐட்டம்ஸ்லாம் கூட பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் கூட வந்து நம்ம அப்பப்போ வேர் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ரிங்ஸ் தான். ரிங்குமே வந்து எப்படின்னா நமக்கு வந்து நசுங்கும் அமுங்கும் அந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நம்ம வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறமா வேர் பண்ணிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து அழகாக வந்து இந்த இடத்துல வந்து ரிங்ஸ் எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். என்னுடைய செட்டாப்ஸ் ரிங்ஸுமே வந்து இந்த மாதிரி தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட வந்து எந்தெந்த பொருள் எப்படி இருக்கோ, ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, அது ஒரு பொருளாக இருந்தாலும் ரெண்டு பொருளாக இருந்தாலும் அதை பாதுகாப்பாக வைக்கிற முறையில் தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த பாக்ஸில் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்தந்த பாக்ஸிலெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். யூஸ் பண்ணதில் வந்து திருகாணி எல்லாம் வந்து தொலைஞ்சி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற அந்த திங்ஸ் எல்லாமே கூட இந்த மாதிரி பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இப்போ இந்த ஜிமிக்கைக்கு வந்து எனக்கு திருகாணி தொலைஞ்சி போயிடுச்சு. இந்த ஜிமிக்கியை வந்து நான் இந்த மாதிரி வந்து ஜிஆர்டி பாக்ஸில் வந்து இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி எப்போ வந்து நமக்கு எப்படின்னா எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றது வந்து நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். இந்த ஜிமிக்கை வந்து நான் வாங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு வந்து 5 இயர்ஸ் ஆகுது. நான் ரொம்ப ரொம்ப சூப்பர் ஜிமிக்கைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஜிமிக்கையோடைய திருகாணி வந்து எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரியல, மிஸ் ஆயிடுச்சு. அதனால நான் வந்து இந்த மாதிரி வந்து பாக்ஸில் போட்டு பாதுகாப்பாக நான் வச்சுருக்கேன். இப்போ இதை மாற்றவும் முடியாது, திருகாணியே நமக்கு கிடைக்கல. அதனால வந்து இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். அடுத்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்குறேன். அடுத்த பாக்ஸில் வந்து என்னுடைய இது வந்து கோல்டு கொலுசுனே நான் சொல்லுவேன். இந்த கொலுசு வாங்கினேன். இது வந்து சீட்டு போட்டு தான் நான் அந்த கொலுசு வாங்கினேன். அதுக்கப்புறமா இது வந்து நான் வேர் பண்ணவே இல்லை, காலில் போடவே இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து காலில் வந்து கொலுசு போடக்கூடாது, அதாவது வந்து கோல்டு கொலுசு போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் இதை நான் வந்து வேர் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். ஒரு 2 டைம் மட்டும் வேர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிலர் பார்த்துட்டு காலெல்லாம் கோல்டு போடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இதை அப்படியே இந்த பாக்ஸில் போட்டு நான் வைக்கிறேன். எனக்கு மாற்றவும் மனசு இல்லை, ஏன்னா வந்து ரொம்ப புதுசாக அப்படியே இருக்குது. அதை மாற்ற மனசு இல்லாமல் அந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து 3 அந்த ரேக் மாதிரி அந்த இது கொடுத்துருப்பாங்க. அந்த இந்த மாதிரி அட்டையில் வர மாதிரி 3 இது கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு இடம் நிறைய சேவிங் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எப்பொழுதுமே நான் வந்து ரெகுலராகவே யூஸ் பண்ணிட்டு இருக்க ஜிமிக்கேன்னு சொல்லக்கூட முடியாது. இது வந்து சூப்பராக இருக்குது. இது எப்பயுமே நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி மாடல் எத்தனை பேர்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்கள். அதனால இது வந்து தனியாக டாப் தனியாகவும் இந்த செயின் தனியாகவும் கழட்டி வச்சுக்கலாம். இந்த மேலே இருக்கிறத அடிக்கடிக்கு நான் யூஸ் பண்ணுறதுனால இதுவுமே ரெகுலர் யூஸ் உடைய ஐட்டம்ஸ் எல்லாமே தான் இதில் வச்சுருக்கேன் நான். இந்த ஜிமிக்கு கம்பலுமே வந்து இந்த மாதிரி நான் போட்டு இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா இது எப்பயுமே ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்க வந்து தோடு தான். நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்போதுமே காதை ஒட்டின தோடு தான் நான் போடுவேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி தோடெல்லாம் வந்து அடிக்கடிக்கு நான் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரிலாம் காதை ஒட்டி தோடெல்லாம் எப்பயுமே நான் ரெகுலராகவே யூஸ் பண்ணுற ஒரு ஐட்டம் தான் இது. இந்த மாதிரி தோடெல்லாம் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். அதனால வந்து இந்த தோடு இந்த மாதிரி அதுக்கு ஒரு ஒரு பாக்ஸ் நம்ம போட்டு வைக்க முடியாதுன்றதுக்காகவே இந்த மாதிரி வந்து இதில் எல்லாமே வந்து நான் அழகாக இது மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். எனக்குமே இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது அதுக்கு ஒரு ஒரு பாக்ஸ் நம்ம தேடிட்டே இருக்க வேண்டாம். பாருங்கள், இது சின்ன சின்னத தோடு எல்லாமே வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அழகாக போய் எடுத்துட்டு நம்மளுடைய எங்கே போகிறோமோ அந்த மாதிரி வேர் பண்ணிட்டு போயிட்டு மறுபடியும் இதே பாக்ஸில் நம்ம போட்டு வச்சிடலாம். இதில் செட்டாப்ஸ் இத்தனை தோடுன்றது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற தோடெல்லாம் இதில் போட்டு நான் வச்சுருக்கேன். இப்படி தான் இந்த பாக்ஸை வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க. இந்த பாக்ஸை கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மீஷோவில் ஒரு ஒரு பொருளுமே வந்து நமக்கு எந்தெந்த வகையில் ஆர்கனைஸ் பண்ணணுமோ அந்தந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக நம்ம வந்து சர்ச் பண்ணி தேடணும் அப்படின்னா கிடைக்கிது. நீங்களும் இந்த பாக்ஸை வாங்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து எந்த விதமான ஸ்பான்சர் வீடியோவும் கிடையாது. நான் வாங்கினதுனால எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இதில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தோடு ஆல்ரெடி வந்து நம்மளுடைய நம்ம இயரிங் கலெக்ஷன்ஸ்லாம் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி தோடு நிறைய தோடு இருக்குது இன்னும். அதில் வந்து கம்மியாக தான். ஆனால் அந்த எதில் ஆர்கனைஸ் பண்ணணுமோ அது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்தது வரையுமே ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே என்கிட்ட தோடு இருக்குது. அது வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ்லேயே வச்சுருக்கேன். இன்னொரு பாக்ஸ் அந்த மாதிரி ஒன்று வாங்கணும். இதுவுமே வந்து ஜிஆர்டியில் வாங்குனது தான். தோடு காதை ஒட்டி போடுறதுக்காகவே வந்து இது வாங்கியிருக்கேன். ஏதாவது ஜிமிக்கே இருந்தாலும் அதோட கூட பேர் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஜிஆர்டியில் நான் வாங்கினது தான். இந்த தோடு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர்னு நான் சொல்லுவேன். வீடியோ லென்த்தாக போகிறதுனால நான் முடிச்சிக்கிறேன். ஏன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதை பற்றி நான் கிளியராக சொல்கிறேன். இது வந்து ஒரு லோக்கல் ஷாப்பில் வாங்கினது. உண்மையாக சொல்கிறேன், லோக்கல் ஷாப்பில் வாங்குறது ரொம்பவே ரொம்ப நல்லா இருக்குது. கோல்டு எல்லாமே கூட எல்லாருமே சொல்லுவாங்க லோக்கல் ஷாப்பில் வாங்கினா நல்லா இருக்காது அப்படின்னு. ஆனால் லோக்கல் ஷாப்பில் வாங்குறது வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இது வந்து நான் முடிச்சிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து கண்டினியூஸாக எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.